சப்தம் படம் பார்த்தாச்சு. ஸோ ரிவ்யூ பார்த்துடலாம். அறிவழகன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. சங்கருடைய அசோசியேட் டைரக்டர். ஏற்கனவே ஈரம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்தவர். இந்த படத்தில் ஆதி ஹீரோவை ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஈரமுக்கு அப்புறம் பேக் டு பேக் காம்பினேஷனில் ஹீரோயினா லக்ஷ்மி மேனன் நடிச்சிருக்காங்க. முக்கியமான ரோலில் சிம்ரன் லைலா நடிச்சிருக்காங்க. இதை தவிர ராஜீவ் மேனன், MS Bhaskar, Redin Kingsley, இப்படி நிறைய பேர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ படத்தினுடைய ஒன்லைன் அப்படின்னு பார்த்தாக்க, பாம்பேலேருந்து இவர் பேய் ஓட்டுற ஒரு பர்சன் மூணாரில் வந்து ஒரு காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்டல். அங்கே வந்து ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மேல் அண்ட் ஃபீமேல் ஸ்டூடெண்ட் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க மர்மமான முறையில். அந்த சூசைடுக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு மர்மமான ஒரு மரணமாக இருக்குது, அதுக்கு வந்து ஒரு தீய சக்தி காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுனால இவரை கூப்பிடுறாங்க அதை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ அவர் அங்கே வராரு அந்த காலேஜ் ஹாஸ்டலில். அங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் சில அமானுஷ விஷயங்கள் நடக்கிறது ஆதிக்கு தெரியுது. அதுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட விசாரிக்கிறாரு. லக்ஷ்மி மேனன் வந்து இந்த ரெண்டு சூசைடுக்கு பின்னாடி அவங்களோட கோ இன்சிடென்ட்ஸ் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு ஆதி. அதை தவிர வந்து மூணாவது ஒரு பெண்ணு லேடிஸ் ஹாஸ்டல் முன்னாடி இருக்க மரத்தில் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு கொஞ்சம் கரெக்டாக அந்த சூசைட் நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் லக்ஷ்மி மேனன்ட்டேருந்து காலும் வருது ஆதிக்கு. அதனால் இதை வச்சு லக்ஷ்மி மேனனுக்கு தொடர்பு இருக்குமா, உண்மையிலே இந்த மூன்று பேரோட மரணத்துக்கு யார் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க தொடங்குறாரு ஆதி. அதுக்கப்புறம் நடந்தது என்ன, உண்மையிலே இந்த மெடிக்கல் காலேஜில் பேய் இருக்கா, இந்த கொலைகளுக்கு யார் காரணம், தற்கொலைகளுக்கு அப்படிங்கிறத அந்த படத்தினுடைய கதை. ஸோ படத்தை வந்து தெரிஞ்சு போச்சு இது ஒரு ஹாரர் படம் அப்படின்னு. ஸோ வழக்கமான ஹாரர் படத்துக்கு உண்டான டெம்ப்ளாட்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னா அதுவும் இருக்குது. அதை தாண்டி சில புது விஷயங்களை நல்லா பண்ணியிருக்காரு அறிவழகன். ஸோ எப்படி ஈரம் படத்தை வந்து தண்ணி வந்து ஒரு சாவுக்கு காரணமாக இருக்கும், ஒரு பழிவாங்குற ஒரு கதாபாத்திரத்தில் இருக்குது, ரிவெஞ்ச் எடுக்கிற கதாபாத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் ஒத்துக்க முடிஞ்சுதோ, அதே மாதிரி இதில் வந்து சத்தம் மூலியமாக பழிவாங்க முடியுமா அப்படின்னா அதை தான் எப்படி வித்தியாசமாக சொல்லியிருக்காரு. அதே போல் இந்த படத்தில் ஒரு முக்கியமான பங்கு அப்படின்னா வவ்வாலுக்கு இருக்குது. யூஸ்வலாகவே வவ்வால் அப்படின்னாலே அது பேய்களுடைய பறவையாக தான் பார்க்குறாங்க. ஆனாலும் இதில் வந்து வவ்வாலை வந்து சும்மா அதுக்காக மட்டும் யூஸ் பண்ணலை, அதுக்கு ஒரு ஸ்ட்ராங் ரீசனே இருக்குது. அதை வச்சு ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு அறிவழகன். அதை தாண்டி வந்து சப்தம்னு வச்சதுனாலேயோ மியூசிக் டைரக்டருக்கு பெரிய வேலை கொடுத்துருக்காரு. தமன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மியூசிக்கை கொடுத்துருக்காரு. ஒரு சின்ன சின்ன விஷயங்களே சவுண்டு மூலியமா ஒரு புது அனுபவத்தை கொடுத்துருக்காங்க. இந்த படத்தெல்லாம் வந்து ஒரு வீட்லேயோ ஃபோன்லேயோ பார்க்குறதோட ஒரு நல்ல டால்பி அட்மாஸ் இருக்கிற பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப தான் அதை நம்ம உணர முடியும், அதோட நம்ம கனெக்ட் ஆக முடியும். டெஃபினட்டாக வந்து சப்தம் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத, அதாவது இந்த காதுக்குள்ளே வந்து இந்த ஒளிங்கிறது எவ்வளோ ஊடுருவ சக்தி இருக்குது. அந்த ஒளி மூலியமாக ஒருத்தர் உயிரை எடுக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஸோ படம் பார்க்குறதுக்கு ரொம்ப கிரிப்பிங்காக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் கொஞ்சம் லாக் இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ராவலாக இருந்தது. அதுக்கு பின்னாடி ஒரு சோஷியல் மெசேஜையும் அழகாக சொல்லியிருக்காரு. ஒரு டேக்அவே மெசேஜாக அதில் இருக்கும். அதை சொன்னால் நம்ம சஸ்பென்ஸ் உடஞ்சிருங்கிறதுனால இப்போ ரிவீல் பண்ணலை. ஸோ தேட்டரில் பார்க்குறப்ப சிம்ரன் அண்டு லைலா கேரக்டர் என்னவா இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். அதை தாண்டி ஆதி ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவரும் வந்து ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். ஏற்கனவே இந்த ஹாரர் படங்களுக்கே அவர் ஒரு கச்சிதமாக பொருந்தக்கூடிய ஒரு ஹீரோ. ஏற்கனவே ஈரமாக இருக்கட்டும், மரகத நாணயமாக இருக்கட்டும், அதிலெல்லாம் ரொம்ப ஆப்டாக இருந்தது அவரோட ஆக்டிங். இதுலேயும் ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி லக்ஷ்மி மேனன், ஸோ ஒரு பேய் தனக்குள்ளே வர மாதிரியான ஒரு விஷயத்த உள்வாங்கி அதுக்கு எப்படிலாம் நல்ல ஒரு ஜஸ்டிஃபிகேஷனாக ஒரு நடிப்பை கொடுக்க முடியுமோ அழகாக கொடுத்துருக்காங்க லக்ஷ்மி மேனன். அதை தாண்டி சிம்ரன் அண்ட் லைலா வேற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸு. இது வரைக்கும் நம்ம லைலா அப்படின்னாலே அழகிய லைலாவாக தான் நமக்கு தெரிவாங்க. அவங்களோட சிரிப்பு தான் பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் இதில் வந்து ஒரு டெரரான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. படத்தை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதை தாண்டி எம்எஸ் பாஸ்கர் ஒரு நல்ல கேரக்டர். அதே போல் ராஜீவ் மேனனுக்கு எதிர்பார்க்காத ஒரு கேரக்டர் இதில் இருக்கும். விடுதலை படத்தில் வேற மாதிரியான ஒரு ஆக்டிங் கொடுத்துருப்பார். இதில் சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அப்புறம் ரெடின் கிங்ஸ்லி படத்தில் இருக்காரு. அவரும் அப்பப்போ சிரிப்பை வர முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் சிரிப்பு தான் பெருசாக ஒர்க் அவுட் ஆகல காமெடி படத்தில். இதை தாண்டி வந்து மற்ற கேரக்டர்ஸுமே படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ இந்த படத்தை, ஒரு ஹாரர் படத்தை ஒரு பெரிய தேட்டரில் பார்க்குறப்ப நம்ம உண்மையிலே இது எக்ஸ்பீரியன்ஸை என்ஜாய் பண்ணலாம். டெஃபினட்டாக இந்த வாரம் ரிலீஸில் சப்தம் படம் ஒரு நல்ல என்டர்டெய்னராக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஸோ நம்ம Vijay Talkies இல் சப்தம் படத்துக்கு ரேட்டிங் 3.